வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
துலாம் லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது ஜோதிட ரீதியாக மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் நுணுக்கமான ஒரு சேர்க்கையாகும். ஏனென்றால் லக்னாதிபதி சுக்கிரன் அழகுக்கும் ஆடம்பரத்திற்கும் உரியவர், ராசி அதிபதி புதன் அறிவுக்கும் நுண்ணறிவுக்கும் உரியவர். இதனால் நீங்கள் பார்ப்பதற்கு மிகவும் வசீகரமாகவும் அதே சமயம் அதி புத்திசாலியாகவும் இருப்பீர்கள்.
துலாம் லக்னம் என்பது தராசு போன்றது. எதையும் சமமாக பாவிக்கும் குணம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் Kanni rasi என்பது எதையும் துருவி துருவி ஆராயும் குணம் கொண்டது. எனவே நீங்கள் வெளி உலகிற்கு மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் காட்சியளித்தாலும் உங்கள் மூளைக்குள் எப்போதும் ஒரு கணக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். மற்றவர்களின் மனதை எடை போடுவதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. ஒருவரை பார்த்த உடனே அவர்கள் எப்படிப்பட்டவர், அவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை நொடிப்பொழுதில் கணித்து விடுவீர்கள். உங்களின் பேச்சு திறமை மற்றவர்களை காந்தம் போல ஈர்க்கும். ஆனால் சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக யோசித்து ஒரு முடிவை எடுக்க முடியாமல் திணறுவீர்கள். இதுவே உங்கள் பலவீனமாக மாறலாம். அழகியல் ரசனையும் அறிவு கூர்மையும் கலந்த ஒரு அபூர்வ மனிதர் நீங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. குடும்ப வாழ்க்கை என்று பார்க்கும்போது நீங்கள் மிகவும் பாசமானவர். ஆனால் அதை வெளிப்படுத்தும் விதம் சற்றே வித்தியாசமாக இருக்கும். துலாம் லக்னக்காரர்களுக்கு Kanni rasi என்பது பன்னிரண்டாம் இடமாக வருவதால் நீங்கள் குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்வீர்கள் மற்றும் நிறைய தியாகம் செய்வீர்கள். ஆனால் அதற்கான அங்கீகாரம் கிடைக்குமா என்பது சந்தேகமே. வீட்டில் உள்ளவர்களிடம் நீங்கள் அன்பாக இருந்தாலும் வீடு இப்படித்தான் இருக்க வேண்டும், பொருட்கள் இங்கேதான் இருக்க வேண்டும் என்று அதிக கண்டிப்பு காட்டுவீர்கள். உங்களின் இந்த சுத்தம் மற்றும் ஒழுங்குமுறை சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுக்கு தொல்லையாக தோன்றலாம். ஆனால் அது அவர்களின் நன்மைக்கே என்று உங்களுக்கு தெரியும். வாழ்க்கை துணையிடம் நீங்கள் மிகவும் அந்யோன்யமாக இருக்க விரும்புவீர்கள். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதுபடுத்தி விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏழாம் இடம் மேசராசியாக வருவதால் உங்கள் துணைவர் சற்று வேகம் மற்றும் பிடிவாதம் உள்ளவராக இருக்க வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள்தான் விட்டுக் கொடுத்து போக வேண்டிய சூழல் இருக்கும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு சில மனக்கசப்புகள் வந்து போகலாம். ஆனால் எதையும் அனுசரித்து செல்லும் பக்குவம் உங்களுக்கு உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு இயல்பாகவே வியாபார மூளை அதிகம் இருக்கும். சுக்கிரனின் கவர்ச்சியும் புதனின் வியாபார தந்திரமும் உங்களிடம் இருப்பதால் வாடிக்கையாளர்களை எளிதில் கவர்ந்து விடுவீர்கள். குறிப்பாக ஜவுளித்துறை, அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஸ்டோர், ஹோட்டல், டிராவல்ஸ் அல்லது மக்கள் தொடர்பு துறையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் நாணயம் மற்றும் நேர்மையை எதிர்பார்ப்பீர்கள். ஒரு ரூபாயை முதலீடு செய்வதற்கு முன்பு ஆயிரம் முறை யோசிப்பீர்கள். இதுவே உங்கள் வெற்றியின் ரகசியம். ஆனால் கூட்டுத் தொழில் செய்யும் போது அதிக கவனம் தேவை. ஏனென்றால் நீங்கள் மற்றவர்களை எளிதில் நம்பிவிடுவீர்கள் அல்லது அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பகைமையை வளர்த்துக் கொள்வீர்கள். மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் பேச்சினாலேயே பொருட்களை விற்று தீர்க்கும் திறமை படைத்தவர்கள். போட்டி பொறாமைகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் வரும் லாபத்தை விட தொழிலில் உள்ள நேர்த்தியே உங்களுக்கு முக்கியம். புதுமையான ஐடியாக்களை புகுத்தி தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதில் நீங்கள் வல்லவர். வேலைக்குச் செல்பவராக இருந்தால் அலுவலகத்தில் நீங்கள் எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக இருப்பீர்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சுமூகமாக தீர்த்து வைக்கும் மத்தியஸ்தராக நீங்கள் செயல்படுவீர்கள். குறிப்பாக வக்கீல், நீதிபதி, மக்கள் தொடர்பு அதிகாரி, அக்கவுண்டன்ட் அல்லது வங்கி பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மிக சுத்தமாகவும் அழகாகவும் முடிப்பீர்கள். ஆனால் மற்றவர்கள் செய்யும் வேலையில் உள்ள குறைகளை தேடி கண்டுபிடிப்பது உங்கள் பழக்கம். இதை மட்டும் குறைத்து கொண்டால் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும்.
மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று மெனக்கெடுவீர்கள். பதவி உயர்வு தாமதமானாலும் கவலைப்பட மாட்டீர்கள். ஆனால் கௌரவம் குறைவான வேலைகளை செய்ய தயங்குவீர்கள். அலுவலக சூழல் வசதியாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதை முகம் சுளிக்காமல் செய்து முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. பொருளாதார விஷயத்தில் நீங்கள் ஒரு விசித்திரமான குணம் கொண்டவர். ஒரு பக்கம் லக்னாதிபதி சுக்கிரன் என்பதால் ஆடம்பரமாக வாழ வேண்டும், நல்ல துணிமணிகள் அணிய வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். மறுபக்கம் கன்னிராசி என்பதால் பணத்தை சிக்கனமாக செலவழிக்க வேண்டும் என்று கணக்கு போடுவீர்கள். இந்த இரண்டுக்கும் நடுவே உங்கள் மனம் ஊசலாடும். பொதுவாகவே துலாம் லக்னத்திற்கு பணவரவு நன்றாக இருக்கும். ஆனால் கன்னிராசி பனிரெண்டாம் இடமாக வருவதால் விரய செலவுகள் உங்களை தேடி வரும். கையில் பணம் தங்காது, ஏதாவது ஒரு வழியில் செலவாகிக் கொண்டே இருக்கும். எனவே பணத்தை விட சொத்துக்களாக சேமிப்பது உங்களுக்கு நல்லது. ரியல் எஸ்டேட், வீடு, வாகனம் போன்றவற்றில் முதலீடு செய்வது உங்களுக்கு யோகத்தை அளிக்கும். கடன் வாங்குவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். ஆனால் சூழ்நிலை காரணமாக கடன் வாங்க நேரிட்டால் அதை அடைக்க மிகவும் சிரமப்படுவீர்கள். ஷேர் மார்க்கெட் போன்ற ஊக வணிகங்களில் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. நண்பர்களுக்காக செலவு செய்வதை குறைத்துக் கொண்டால் சேமிப்பு உயரும்.
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். துலாம் லக்னம் இடுப்பு மற்றும் சிறுநீரக பகுதியை குறிக்கும். கன்னி ராசி வயிறு மற்றும் நரம்பு மண்டலத்தை குறிக்கும். எனவே இந்த இரண்டு ராசிகளும் சேரும்போது சிறுநீரகக்கல், இடுப்பு வலி அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. முக்கியமாக நீங்கள் அதிகம் கவலைப்படுவதாலும் மனதிற்குள் எதையாவது போட்டு குழப்பிக் கொள்வதாலும் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். இதுவே பல உடல் உபாதைகளுக்கு காரணமாக அமையும். எனவே மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வது ஆரோக்கியத்திற்கு முதல் படி. தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும், சரியான நேரத்திற்கு சாப்பிட வேண்டும், வாயு தொல்லை தரும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. யோகா மற்றும் தியானம் செய்வது உங்களுக்கு பெரிய அளவில் உதவும். குறிப்பாக சர்க்கரை நோய் வருவதற்கு வாய்ப்பிருப்பதால் இனிப்பு வகைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உடல் எடை கூடாமல் பார்த்து கொண்டால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பாசமான பெற்றோராக இருப்பீர்கள். ஐந்தாம் இடம் சனி பகவானின் வீடாக வருவதால் உங்கள் குழந்தைகள் மிகவும் பொறுப்பானவர்களாகவும் அறிவு முதிர்ச்சி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். சிறு வயதிலேயே அவர்களுக்கு பெரியவர்களின் குணம் இருக்கும். படிப்பில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து நீங்கள் அதிகம் கவலைப்படுவீர்கள். அவர்களை மிகவும் கட்டுப்பாட்டுடன் வளர்க்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் சட்டத்துறை, இன்ஜினியரிங் அல்லது ஆராய்ச்சித் துறையில் சாதிக்க வாய்ப்புள்ளது. அவர்கள் உங்கள் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். அது நடக்காத போது மனவருத்தம் அடைவீர்கள். ஆனால் அவர்கள் பிற்காலத்தில் உங்களை புரிந்து கொள்வார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். அவர்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் மிகுந்த பிரயத்தனம் எடுப்பீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்கள் வாரிசுகளின் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். பயணங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். குறிப்பாக சொகுசு பயணங்களை அதிகம் விரும்புவீர்கள். லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் ராசி இருப்பதால் அடிக்கடி வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு.
பலருக்கு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகும் வாய்ப்பும் கிடைக்கும். பயணத்தின் போது புதிய இடங்களை ரசிப்பதோடு மட்டுமல்லாமல் அங்குள்ள கலை மற்றும் கலாச்சாரங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் ரீதியான பயணங்களால் உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தோடு சுற்றுலா செல்வது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். ஆனால் தங்குமிடம் மற்றும் உணவு வசதிகள் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். சாகச பயணங்களை விட பாதுகாப்பான மற்றும் அமைதியான இடங்களுக்கு செல்வதையே விரும்புவீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிதமான வேகமே உங்களுக்கு பாதுகாப்பானது. பழைய வாகனங்களை விட புதிய வாகனங்களே உங்களுக்கு ராசியாக இருக்கும். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் துலாம் லக்னம் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு முழுமையான மனிதராக திகழ ஆசைப்படுபவர். உங்களின் அறிவும் அழகும் கலந்த ஆளுமை உங்களை வாழ்க்கையின் உச்சாணி கொம்பில் ஏற்றும். உங்களின் நினைத்ததை சாதிக்கும் வல்லமை உங்களுக்கு உண்டு. ஆனால் உங்கள் மன நிம்மதியை கெடுப்பது உங்களின் அதிகப்படியான சிந்தனையும் தேவையற்ற கற்பனைகளும் மற்றவர்களை விமர்சிக்கும் குணமும் தான். இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையை அதன் போக்கில் ரசிக்க கற்றுக்கொண்டால் நீங்கள்தான் ராஜா. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடும் புதன்கிழமைகளில் விஷ்ணு வழிபாடும் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தேடித்தரும். உங்களின் ராஜதந்திரமும் புத்திசாலித்தனமும் சரியான வழியில் பயன்பட்டால் சமுதாயத்தில் மிக உயர்ந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நம்பிக்கையோடு இருங்கள், வெற்றி நிச்சயம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.